உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற வள்ளுவருடைய வாக்கிற்கு ஏற்ப முன்னால் அமர்ந்திருக்கின்ற எனது அருமை அறிவார்ந்த விவசாய பெருமக்களே, இந்த உலகத்திலே நீடித்து எது இருக்கும் என்று சொன்னால் அனுபவபூர்வமாக பெறப்பட்ட அறிவே நீடித்து நிற்கும். அந்த நீடித்த இருக்கின்ற அறிவை பெற்றிருக்கின்ற மேடையில் அமர்ந்திருக்கின்ற எனது ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது திருமருகல் கதலிவனம் இயற்கை உழவாளர் கூட்டமைப்பின் சார்பாக மீண்டும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு எனது உரையினை இந்த நிகழ்விலே பதிவு செய்கின்றேன். இதுவரை நீங்கள் சேர்த்திருந்த கேட்டிருந்த செய்திகள் எல்லாம் ஏற்கனவே கேட்ட செய்திகளாக தான் இருக்கும். தற்சயம் நான் சொல்லக்கூடிய செய்திகள் ஒரு வித்தியாசமானதாக இருக்கும். எனது பெயர் சத்தியமூர்த்தி, நாகை மாவட்டம் திருமருகல் என்ற பகுதியில் வசிக்கின்றேன். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இயற்கை விவசாயம் செய்து வருகின்றேன். நான் புதிதாக ஒரு நுண்ணுயிர் கரைசலை கண்டுபிடித்திருக்கின்றேன். அந்த நுண்ணுயிர் கரைசல் எப்படி என்றால், ஒரு சாதாரண விவசாயி தற்சார்புடன் செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நூறு சதவீதம் ஜீரோ பட்ஜெட். உங்கள் வீட்டிலே விவசாயிகள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய மாடு, கோழி, இது ரெண்டு மட்டும்தான் வச்சு நான் தயார் பண்ணியிருக்கேன். முக்கியமா சாணம், கோமியம், முட்டை, இதுதான். நான் அந்த முட்டையை வந்து எடுத்துக்கிறதுக்கு முக்கிய காரணமே, எங்களுடைய ஆஸ்பத்திரியில திருமருகல்ல வந்து ஒரு மீட்டிங்ல போ சொல்லியிருந்தார் ஒரு டாக்டர் சொல்லியிருந்தாரு, கர்ப்பிணி பெண்கள் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முட்டை, ஒரு தடவை முட்டை எடுத்துக்கிட்டாங்கன்னா அது அந்த குழந்தைகளுக்கு வந்து உடல், மனம், மூளை எல்லாமே வளர்ச்சி அடையும், நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அது அன்னியில் அவர் என்ன சொன்னார்னா, இருபது வகையான அமினோ ஆசிட் இருக்குன்னு சொன்னார். நான் உடனே நெட்டை போய் பார்த்தேன். நெட்ல அவர் சொன்னதுல வந்து பத்தொன்பது அமினோ ஆசிட் இருக்குன்னு அதில் வந்துச்சு. அதுல பத்து வந்து நான் எசென்சியல், ஒன்பது எசென்சியல். ஆக பத்தொன்பதுல ஒன்று தான் குறையுது. அப்புறம் அடுத்தது உள்ள கொண்டு பார்க்கக்குள்ள இது எல்லா வகையான நுண்ணுயிர்களுக்கும் தேவையான அமினோ ஆசிட்கள் இதில் தான் நிறைஞ்சிருக்கு, வேற எதுலையுமே இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகுதான் முட்டையை எடுத்துக்கிட்டேன். முட்டை ரெண்டு முட்டை தான், ரெண்டே முட்டை தான் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த முட்டை உடனே தான் உடச்சு போட்டேன். என்ன அபரிதமான அது தெரியுமா? முதல்ல நான் அனுப்புனேன், கொஞ்சம் இந்த பாஸ்பரஸனுடைய கம்மியா இருந்தது. இப்ப அந்த வேளாண் ஆய்வாளர் ஒருத்தர் திருத்தூர் ராஜின்னு வந்திருந்தார். அவர் பேசிட்டு இருக்கக்குள்ள நம்ம நாகை மாவட்டத்துல வந்து பொட்டாசினுடைய சத்து கம்மியா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு, மணி சத்து கம்மியா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. என் இதுல மற்ற நுண்ணுயிர் கரைசலை விட பல மடங்கு அந்த பொட்டாஸ் சத்துனுடையது அதிகமா இருந்துச்சு. எவ்வளவுன்னா என்னுடைய உயிர் கரைசல் அந்த ஜீரோ பாயிண்ட் எயிட் த்ரீ இருக்கு. அதே மாதிரி பாஸ்பரஸ் வந்து தான் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில முன்னேற முடியும். இப்ப நான் சொல்லக்கூடியது வித்தியாசமான கரைசல் தான். இப்ப நான் எப்படி செய்முறைன்னு சொல்றேன் பாருங்க. ஒரு ஏக்கருக்கு இருபது லிட்டர் போதுமானது. அந்த இருபது லிட்டர்ல முதல்ல பத்து லிட்டர் கோமியம், அதுல ரெண்டு முட்டையை உடச்சி ஊத்துறீங்க, ஓடி நொறுக்கி போட்டுடுறீங்க. பத்து கிலோ சாதம், பத்து கிலோ சாதம் எல்லாம் கலந்தீங்கன்னா தோராயமாக இருபது லிட்டர் இருக்கும். இந்த இருபது லிட்டரை நீங்க டைரக்டா நாங்க வந்து இனிமேலுக்கு எதுவுமே பண்ண போறதில்ல. இப்ப லெலின் சார் இருக்காரு, இந்த கும்போணம் கும்போணத்துல மருதம் கூட்டமைப்புல உள்ள லெலின் சார் என்கிட்ட பேசினார். அப்ப என்ன கேட்டார்னா, நான் ஒன்றும் செய்யாத விவசாயம் பண்றேன், எனக்கு என்ன பண்றது அப்படின்னாரு. உங்களுக்கு தேவையான இருபது லிட்டர் அது நீங்க ஓடக்கூடிய தண்ணியில ஊத்திட்டு உழுதுட்டு நட்டுருங்க, போதும், அவ்வளவுதான். இல்ல நீங்க மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு சொன்னா கீழே முதல்ல பத்து லிட்டர் ஊத்திங்க, உழுதுருங்க, நடுங்க. நட்ட பதினைஞ்சாவது நாள் அஞ்சு லிட்டர் கரைசலுக்கு நூறு லிட்டரு, அதாவது ஒரு டேங்குக்கு நீங்க எவ்வளவு எடுக்கணும்னா அரை லிட்டர் கரைசல் எடுக்கணும், பன்னெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துங்க. தண்ணி எடுத்து நல்லா கலக்கிட்டு வடிகட்டிட்டீங்கன்னா ஈஸியா வடிஞ்சிடும். அதை நீங்க ஒரு தடவை அடைங்க, அதுவே போதும். அதுலயே உங்களுக்கு பச்சை பசுமையா இருக்கும், நல்ல பசுமையா இருக்கும். அது இல்ல பயிர் நோய் வாட்டமா இருந்தா இரண்டாவது தடவை பதினஞ்சு நாள் கழிச்சு அதே அஞ்சு லிட்டரை யூஸ் பண்ணுங்க. இது வந்து நாங்க பண்ணினது. சரி, இது வந்து ஆர்கானிக் பண்ணலாமா இன்ஆர்கானிக் பண்ணலாமா அப்படின்னா ரெண்டுக்குமே பண்ணலாம். இப்ப எங்க ஊர்ல ஒரு ஆறு விவசாயிகள் பருத்தி சாகுபடி பண்றாங்க. அதுல ஒரு விவசாயிங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து ரெண்டே ரெண்டு தடவை தான், அது எவ்வளவுன்னா ஆறு டேங்க் தான் அடிச்சிருக்காரு ஒரு ஏக்கருக்கு. இன்னைக்கும் அவருக்கு வந்து இந்த பசுமை அப்படியே இருக்கு, எனக்கு வேற எதுவுமே ஆகல. இன்னும் ஒண்ணு, அதுல என்ன அவருக்கு ஒரு பெரிய பியூட்டினா சப்பாத்தி பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுது. எங்கேயுமே சப்பாத்தி பூச்சியை கண்ட்ரோல் பண்ணலன்னு நீங்க கை விரிச்சீங்கன்னா இதை யூஸ் பண்ணுங்க. சப்பாத்தி பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுது. இங்கேயே வந்திருக்காரு அவர், ஆர் சிவகுமார் ஒருத்தவர். அவருக்கு சப்பாத்தி பூச்சி இருந்தது, அதில் அடிச்சிருந்திருக்காரு. அடிக்கக்குள்ள பால் மாதிரி கீழே கொட்டிட்டு, நான் சொன்னேன் எந்த கரத்தில் அடிச்சாலும் கொட்டுமையான்னா, ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இதுல ஒண்ணுமே இல்லை, பளிச்சுன்னு ப பக்காவா வந்துட்டு அப்படின்னாரு. இது ஒரு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது காய்ப்புழி. பருத்திக்கு முக்கியமா பாதிக்கக்கூடியது காய்ப்புழு, காய்ப்புழுவும் கிடையாது. மூணாவது அந்த சப்பை கொட்டும் பாருங்க மழையில, அதுவும் கொட்டுறது இல்லை. இதோ அவரே வந்திருக்காரு. அவர் மழை காலத்துல ஏதோ ஒரு நாலஞ்சு வாட்டி மழை பெஞ்சிருக்கு, நல்லா காத்தடிச்சிருக்கு, சப்பை கொட்டல.
ஏன்னா நான் அதுக்கு பிறகுதான் இந்த இதெல்லாம் பார்க்கக்குள்ள அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நுண்ணுயிர் கரைசல்ல நான் இது வரைக்கும் ரிசர்ச் பண்ணதுல உங்களுடைய கரைசல்ல தான் எல்லாமே பல மடங்கா இருக்கு, மைக்ரோ மேக்ரோ எல்லாமே நியூட்ரியன்ஸ் எல்லாமே பக்காவா இருக்கு உங்க இதுல தான். எனக்கு வந்து கார்பன் டு நைட்ரஜன் வந்து நைன் பாயிண்ட் ஒன், மண்புழுல வந்து இருபது வரைக்கும் இருக்கும். பத்தொன்பது சொன்னாரு, அது இருபது ஒன்று, அது என்னதுல வந்து நைன் பாயிண்ட் ஒன். இதுமாரி ஒரு நுண் உயிர் கரைசல்ல இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன்னு சொன்னார். எனக்கு இதை ரிட்டர்ன்ல கொடுக்க முடியுமான்னா கொடுக்க மாட்டேன்ட்டார். மற்ற கரைசலை விட உங்களுக்கு பல மடங்கு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டாரு. இது எதற்காக சொல்றேன்னா, இதை வந்து நீங்க தர வழியாகவும் கொடுக்கலாம், இலைவழி தெளிப்பானும் கொடுக்கலாம். பஞ்சகவ்யாங்கிறது இலைவழி தெளிப்பான்ல தான் சிறப்பாக இருக்கும். இந்த இதுல நீங்க தர வழியா கொடுத்தாலும் சிறப்பாக இருக்கும், நீங்க இலைவழி கொடுத்தாலும் சிறப்பாக இருக்கும். பூச்சி நோய் தாக்குவதற்கு வாய்ப்பே இல்லை. என்னுடைய கத்திரி செடியில நான் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட கத்திரியோட செடி வந்து நாலு மாசம் தான் அதோட வயசு, அதுக்கப்புறம் அது பட்டு போயிடும். எனக்கு இன்னையோட அடுத்த மாசம் வந்தால் ஒரு வருஷம், இன்னமும் பூ பூத்துக்கிட்டு இருக்கு, காய்ச்சிக்கிட்டு தான் இருக்கு. ஆமா, எதுக்காக சொல்றேன்னா, இந்த மாதிரி உயிர் கரைசல் வந்து உங்களுக்கு ஜீரோ பட்ஜெட். ஒரு சாதாரண ஒரு விவசாயி இருபது லிட்டர் தான் ஒரு ஏக்கருக்கு. உங்க வீட்டுல மாடு வளர்த்தீங்கன்னா அந்த இதை கலெக்ட் பண்ணிக்கலாம். அதுல கோழி ஒண்ணு வளர்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு முட்டை தான், முடிஞ்சிடுச்சு. ஏன்னா இப்ப இதுக்கு வந்து நான் பேட்டன்ட்லாம் நான் வாங்கல. ஒரு விவசாய பெருமக்களுக்கு சிறப்பாக இது வந்து போய் சேரணும். அதே சமயம் நல்ல விளைச்சலையும் கண்டு இது பண்ணணும், செலவுகளை குறைக்கணும், விளைச்சலை கூட்டணும். ஐயா அசோக ஐயா வந்திருக்கார், எனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியாது. இளந்தங்குடிங்கிற கிராமத்துல ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் நடந்துச்சு அலிஸ் ஃபார்ம்ல. எனக்கும் அவருக்கும் கொஞ்சம் வாக்குவாதம், மறந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். என்னன்னா அவங்க வந்து விலையை கூட்டணும்னு சொன்னாங்க. என்னுடைய இது வந்து விலையை கூட்ட வேண்டாம், விளைச்சலை கூட்டுங்க, விளைச்சலை கூட்டி விலையில குறைச்சி கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னா அது சாத்தியமாகாதுன்னாரு. சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி நான் வெளியில வந்தோம்னா அதற்கு பிறகு நான் எந்த மீட்டிங்கும் நான் போகல. இதை ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சேன். பல தடவை தோழிகளை சந்திச்சேன். எட்டு வருஷமாக தோழிகளை சந்திச்சுட்டே இருந்தேன்னா திடீர்னு அந்த ஹாஸ்பிட்டல் அந்த டாக்டர் சொன்னது வந்து கிளிக் ஆனதுதான் சரி நம்ம முட்டையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு இன்று வரையில் என்னுடைய உயிர் கரைசலுக்கு முட்டை தான் ஹீரோ. நான் இப்போ இந்த உயிர் கரைசலை வந்து நம்மளுடைய ஜெயராமன் ஐயாவுடைய இந்த பண்ணையில வந்து நான் கொடுத்து ஆய்வு மேற்கொள்ளணும் அப்படின்னு நான் மனப்பூர்வமாக கேட்டுக்கிறேன். இதை வந்து எல்லா மக்களும் பயனடைஞ்சு நல்ல விதமாக செலவில்லாத ஒரு சிக்கனமான ஒரு விவசாயத்தை மேற்கொள்ளணும். அதிக விளைச்சலை பெற்று நீங்கள் நீடோடி வாழணும். ஏன்னா நிச்சயமாக இந்த இதை வந்து பட்டுக்கோட்டை அண்ணாதுரைங்கிறவர் சென்ற வருடம் தூயமல்லியில போட்டிருக்கார் இரநூறு குழியில.
அவருக்கு பதினெட்டு மூட்டை கிடைச்சிருக்கான். இருபத்தி நாலு மரக்காவில் பதினெட்டு மூட்டை கிடைச்சிருக்குன்னு அளந்து பார்க்குறப்ப ஒரு மூட்டையோடைய வெயிட்டு அறுபத்தி நாலுல இருந்து அறுபத்தஞ்சு கிலோ இருக்கு. மறுபடியும் செக் பண்ணி மறுபடியும் செக் பண்ணி பார்த்துருக்காரு, எதாயிருக்கு. ஆக அவர் வந்து அந்த இருநூறு குழியில கிட்டத்தட்ட பத்தொன்பது பத்தொன்பதரை மூட்டை எடுத்திருக்காரு. இது ஒரு பெரிய சாதனை இல்லையா? நான் எதுக்காக சொல்றேன்னா, இந்த உயிர் கரைசலை நீங்க உபயோகப்படுத்தி பாருங்க, நிச்சயமாக இதாகும். இது எந்த தாவரங்களுக்கு வேணாலும் அடிக்கலாம். இலவழி ஊட்டமாக இருந்தால் அரை லிட்டர்ல பத்து லிட்டர் தண்ணி கலந்து வடிகட்டி அடிங்க. மேக்சிமம் நிறைய பேர் இல ஊட்ட இலவழி ஊட்டமாக தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் இதில் பருத்தி செடியில சக்ஸஸ் ஆகிருக்கு. நான் ஐயாயிரம் ரூபாய் போட்டதில் எனக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். அதனால இதை நீங்கள் பயன்படுத்த வேண்டுமா கேட்டுக்கொண்டு இந்த ஆய்வு அறிக்கையினையும் இது எப்படி தயார் பண்ணலாம், எப்படி உபயோகிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே இந்த நிகழ்வினுடைய தொகுப்பாளர், இந்த ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு ராஜி அவர்களிடம் இதை மனப்பூர்வமாக ஒப்படைக்கின்றேன்.
ஐயா இந்த செல் ஐயா செல் நம்பர்
Sathyamoorthy, nine double four three zero six zero nine six three. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பது அறுபது தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று.
இந்த முட்டை சொன்னீங்க இல்லையா, அது நாட்டுக்கோழி முட்டையா இல்ல பிராய்லர் கோழி முட்டையா?
ஐயா, என்னுடைய கான்செப்ட் வேற, அதையும் சொல்லி நான் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் நாட்டு மாட்டிலே எடுக்கல, சாதாரண நம்ம ஜெர்சி மாட்டிலேருந்து தான் சாணம் எடுத்துக்கிட்டேன், கோமியம் எடுத்துக்கிட்டேன். முட்டை நாட்டு முட்டைனா மூணு முட்டை போடணும். ஏன்னா அதோட வெயிட்டு வந்து நூறுலேருந்து நூற்றி இருபது கிலோக்குள்ளே, நூற்றி இருபது கிராம்குள்ளே இருக்கணும். நம்மளுடைய நாட்டு முட்டை வந்து நாற்பது கிராம் தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் மூணு முட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் நூற்றி இருபது கிராம் வரும். அதே ஒயிட் லாக்கா முட்டை எடுத்துக்கிட்டால் அது ஆச்சரியமே கிடையாது, நீங்கள் செய்யலாம், அதுலேயும் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு முட்டைக்கு மேலே எடுக்கக்கூடாது. ஏன்னா அது நூற்றி ரெண்டு முட்டை எடுத்தீங்கன்னா நூற்றி பதினாறு கிராம் அல்லது நூற்றி பதினெட்டு கிராம் வரும். என்னை பொறுத்தவரையில் உங்கள்கிட்ட என்ன முட்டை கிடைக்குதோ, வாத்து முட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த முட்டையாக இருந்தாலும் இது வந்து உண்டு. ஏன்னா முதல் முதல்ல உலகம் தோன்றியது வந்து முட்டையின் மூலமாக தான். அதுக்கப்புறம் தான் பாலூட்டிகள்லாம் உருவானது. அதனால தான் ஆதியிலே உள்ள முட்டையை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதில் தான் இயற்கை எல்லா விதமான சத்துக்களையும் படைச்சிருக்கு. அமினோ ஆசிட் அத்தனையும் இருக்கிற ஒரே இது முட்டை தான். அதை நான் அடித்து கூறுவேன்.
ஐயா நன்றி நன்றி நன்றியா நன்றி.